டேய் தருண், கிளம்புமா? நான் நேரத்துல.
இருடா, உடனே கிளம்புற என்ன நினைப்பாங்க? ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகட்டும்.
ஏய், முக்கியமான ஃபைல்லாம் நான் பார்க்கணும்டா, கிளம்பு.
டேய் இருடா, அஞ்சு நிமிஷம் கழிச்சு போகலாம்.
எப்ப அஞ்சு நிமிஷம் ஆகும்? கிளம்புவோம்.
டேய் இன்னும் யாருமே இங்க இருந்து போகல, நம்ம மட்டும் மொத ஆளா போனா நல்லா இருக்காது. இரு. என்ன பொண்ணு தர?
ஆ ஒன்னும் இல்ல ஒன்னும் இல்ல, சும்மாதான்.
சரி சரி.
கிஷோர், நம்ம தெருக்காரங்களாம் வந்திருக்காங்க, அவங்களுக்கு பரிமாறணும், வா.
ஆ சரிம்மா வந்துட்டேன்.
நானும் வரேம்மா.
ஆ வாங்கய்யா. ஏ மதனே,
என்னம்மா
இல்ல அம்மா பாட்டியெல்லாம் காணோம்.
சொன்னேன், இன்னும் வரல, நான் என்ன செய்ய முடியும்?
ஏ ஒரு வார்த்தை போனை போட்டு கூப்பிடு, ஏ அவர் வந்ததுன்னா நல்லா இருக்கும்.
ஏம்மா ரெண்டு வாட்டி போன் அடிச்சுட்டேன், வீட்டுல போய் சொல்லிட்டு வந்திருக்கேன், வரல.
சரி இன்னும் ஒரு வாட்டி போன் அடிச்சு கேளு வா.
ம் சரிங்கம்மா. அம்மா வேற ஏதாவது வேலை இருந்தா சொல்லுங்கம்மா, நான் பாக்குறேன்.
ஐயோ அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாமா, இல்லைங்க நான் வரேன்.
இல்லம்மா, நாங்களும் கூட மாட்டோம் செய்யறோம்.
சரியா வா.
அக்கா.
வாயா கஜேந்திரா, என்ன சாப்பிட்டேன்னு?
இல்லக்கா, முக்கியமான டியூட்டி, நான் கிளம்புறேன்.
டேய் வந்து சாப்பிடாம போற.
இல்லக்கா பரவாயில்ல, நான் இன்னொரு நாள் வந்து சாப்பிட்டுக்கிறேன்.
ஏ என்ன பேச்சு பேசுற நீ? அப்ப ஆதிரையை கூட்டிட்டு போற?
ஆமாக்கா நேரம் ஆயிரும், அப்புறம் அவளை யார் கூட்டிட்டு வருவா?
என்ன ஆதிரா கிளம்புறாளா?
பிள்ளையமா கூட்டிட்டு போற, அவனுங்க நிக்கட்டுமா? அப்போ
இல்லக்கா ஒத்தையில வந்துவிட மாட்டா, அதான்.
எங்க இத்தனை பேர் இருக்காங்கன்னு அப்படியே விட்டுருவா, அவங்க நிக்கட்டும்.
இல்ல பாட்டி, அப்பா கூட நான் கிளம்புறேன்.
என்ன பேச்சு பேசுற? இந்த வீட்டை நம்ம வீட்டை நடக்குது, நீ போறேங்கிற.
இருமா, மாமா கொண்டு விடுறேன். இருக்கேம்மா, அதான் மதன் மாமா கொண்டு விடுறேங்காங்களே.
நீங்க ஒத்தையில.
நான் என்ன பரவாயில்ல வாரேன். நின்னுக்க.
ஆமா ஆதிரா, அங்க நில்லு.
சரிங்கப்பா.
சரி நான் கிளம்புறேன்க்கா.
இல்ல ஒரு வாய் சாப்பிட்டுட்டு போ.
சரிக்கா, நீ சொன்னதுக்காக நான் சாப்பிட்டுட்டே கிளம்புறேன்.
அப்பா சாடாம கிளம்பாதீங்கப்பா.
சரிம்மா தங்கம், அப்ப சாப்பிட்டுட்டே கிளம்புறேன்.
ம் சரிங்கப்பா.
விக்கி
ஐயா
கூட மாட்ட கொஞ்சம் ஒத்தாசையா இருண்ணே, என்னால இருக்க முடியல, நீ இருந்து கூட மாட்ட பாத்துக்கா.
ஆ சரிங்க ஐயா.
இவ்வளவு நேரம் அவன் தான் வேலையை பார்த்துட்டு கிடக்கான்.
சரிடா நான் கிளம்புறேன்னா.
ஆ சரிங்க ஐயா.
சரிம்மா நான் போய் பாத்துக்கிட்டேன்.
ஏறே எல்லாருக்கும் பார்த்து பிறகு செய்யணும்னா.
ஆ சரிங்கம்மா.
சரி மாதிரா, நீ பிள்ளைகிட்ட போய் உட்காரு, நான் வரேனா.
ஆ சரிங்க பாட்டி.
யாரும் பார்க்காமல் என்னை பார்க்கிறேன், என்னை அறியாமல் உன்னை பார்க்கிறேன். சிறு பிள்ளை என எந்த இமைகள் அது உன்னை கண்டாலே குதிக்கின்றதே. என் அதிகாலை என் அதிகாலை உன்முகம் பார்த்து தினம் எழ வேண்டும்.
சரிங்க அண்ணா நாங்க கிளம்புறேனே.
ரொம்ப சந்தோஷம். சத்தியமா நீங்களாம் வந்தது நினைச்சு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஐயோ நாங்க தான் ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்கோம், நீங்க வேற. எங்களை கவனிச்ச விதமும் சரி, எங்களை பார்த்த விதமும் சரி, ரொம்ப சந்தோஷமா இருந்தது.
இது போதும்.
உங்க மருமக்க மாதிரி என்ன அழகா கவனிக்கிறாங்க.
அப்படியா?
பையனும் ஒரு குறை சொல்ல முடியாது, நல்லா கவனிக்கிறார். நம்ம யாரும் கூட சரியா தெரியல, ஆனாலும் கவனிப்புல ஒரு குறை வைக்கல. சரிங்கக்கா, நாங்க கிளம்புறேனே.
அம்மா பிள்ளைங்க
இதோ நிக்காவ. ஆனந்தி, ஆனந்தி,
ஆனந்தி, ம் பேர் நல்லா தான் இருக்கு. ஆனந்தி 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 தான்.
அம்மா
எல்லாத்தையும் நோட் பண்றாங்கப்பா. நான் எங்கேயுமே பார்க்கலமா.
இவதான் உங்க பொண்ணா?
ஆமாக்கா.
அழகா இருக்கா.
ரொம்ப அழகா இருக்கா.
என்ன படிச்சிட்டு இருக்காளா, வேலை பார்க்காளா?
டிகிரி முடிச்சா அப்புறம் நாங்க வேலைக்கு அனுப்பல.
வீட்டுல இருந்த பிள்ளை என்னத்துக்காவா?
இல்ல வரன் பாத்துட்டு இருக்கோம், வந்தா குடுக்கலான்னு இருக்கோம்.
அப்படியா, ரொம்ப நல்லது. நிச்சயமா இவளுக்கு நல்ல இடம் இருக்கும். சிரிச்ச முகமா இருக்கா.
ஐயா நீங்க வேற பாட்டி, அம்மாக்கு சிரிச்சாலே பிடிக்காது.
அதுக்கே இப்படி சிரிக்கா?
சாரி பாட்டி.
சேட்டை
இல்ல பாட்டி, நிஜமாதான் சிரிக்காதீங்க. நான் சிரிச்சா எங்க அம்மாக்கு பிடிக்காது.
சிரிச்சா பிடிக்காதா?
ஏமா அப்படி சொல்றீங்க? அவ சிரிச்ச முகமா தானே இருக்கா.
அது எதுக்கு தேவையில்லாம? பாத்தீங்களா பாட்டி எப்படி சொல்றாங்கன்னு?
நீ மனசார சிரிமா, சிரிச்சுக்கிட்டே இரு. இதுவும் ஒரு வரம் தான். இந்த வீட்லயும் ஒருத்தி இருக்கா, ஒன்னையே மாதிரிதான். நான் உன்னை காலையில பார்த்த உடனே அப்படிதான் நினைச்சேன், எங்க வீட்டு மீனா மாதிரியே இருக்கான்னு.
கரெக்டா சொன்னீங்கம்மா. இவ மீனா மத சிரிச்சுக்கிட்டே இருக்கா. ஏம்மா நிச்சயமா ஒண்ணு எல்லாருக்கும் பிடிக்கும்.
Thank you மாமா.
அட சூப்பரா பேசுறால.
வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருட்டி.
ஏம்மா பிள்ளையம்மா அதட்டுத?
இப்படிதான் பாட்டி, நான் வாயை திறந்தாலே அம்மா திட்டிட்டே இருப்பாங்க.
சரிம்மா, சாப்பிட்டா என்ன?
இல்ல நாங்க சாப்பிட்டாச்சு, நாங்க சாப்பிட்டாச்சு. நான் சாப்பிடலையே.
இல்ல பாட்டி.
ஏய் தருண்,
இல்ல சாரி.
ஏய் ஏன்டா இப்படி சிரிக்கிற?
என்னடா
ஒண்ணு ஒண்ணு இல்ல பாட்டி.
ஏய் நம்ம இங்க இருந்து போறது நல்லதுடா.
சாரிம்மா, அவங்க சிரிச்சாங்க, எனக்கு சிரிப்பு வந்துட்டுமா.
ஏய் ஏன்டா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க?
சாரிம்மா.
டேய் உங்க அம்மா நிக்கிறாங்க, இப்படி தானே சிரிச்சிட்டு இருக்க?
இல்லப்பா, அந்த பொண்ணு சொன்ன விதத்தை பார்த்து எனக்கு சிரிப்பா வந்துட்டுப்பா.
டேய் நீ முத வாடா. ஒரு நிமிஷத்துல இங்க இருக்க எல்லாரையும் சிரிக்க வச்சுட்டால. கள்ளம் கப்படம் இல்லாம இருக்கிறா.
சரிங்கக்கா, நான் கிளம்புறேன்.
பிள்ளை மேல கோபப்படாதம்மா, அதுவும் ஒரு குணம், வெள்ளந்தியான குணம். இந்த பிள்ளைங்க நிச்சயமா யாருக்கும் எந்த தீங்கும் செய்ய மாட்டாங்க, மனசளவுல கூட நினைக்க மாட்டாங்க. நான் இப்ப சொல்றேன், நீ என்னத்துக்காக கவலைப்படுறேன்னு எனக்கு தெரியும். சத்தியமா சொல்றேன், இவ டாப்ல வருவா. இவ மனசுக்கேத்த ஒரு மனவாள நிச்சயமா வருவா, சந்தோஷமா வாழ்வா.
உங்க வாய் மொத்தம் பழிக்கட்டுமா, உங்க வாய் முகத்தை பழிக்கட்டுமா. என் பிள்ளை நல்லா இருந்தா போதும். என் பிள்ளை ஒண்ணு கூட நல்லா இல்லம்மா வாழ்க்கையில. மூத்தவன் நிலமை உங்களுக்கு தெரியும், ரெண்டாவது லவா எப்படி இருக்கான்னு தெரியும். அதான் இவ்வளவு பயம். இவ சிரிச்சாலே அடிவெல்லாம் வலிக்குமா. இவ வெள்ளந்தின்னு எனக்கு தெரியும், ஆனா இவ வெள்ளந்தின்னு யாரும் புரிஞ்சுக்க மாட்டாங்களே. ஏதோ புத்தி சோதனை சிரிச்ச மாதிரி சிரிக்கான்னு சொல்றாங்கம்மா.
சொல்றாங்க சொல்லிட்டு போட்டோம். உன் பிள்ளை மாதிரி இந்த உலகத்துல யாருமே கிடையாது. நான் சத்தியமா சொல்றேன், இவ ஒரு நல்ல பையனுக்கு தான் வாக்கப்படுவா. அவன் இவள மகாராணி மாதிரி பாத்துக்கிடுவான். ரொம்ப தூரத்துல இல்ல, இங்கதான் இருக்கான். நிச்சயமா இவளை கூட்டிட்டு போறதுக்கு வருவான், கவலைப்படாத. இவ கல்யாணத்தை நாம எல்லாரும் நின்னு நடத்தலாம், போதுமா?
உங்க வாய் மொத்தம் பறிக்கட்டுமா? ஏம்மா, உங்க வாய் மொத்தம் பறிக்கட்டுமா? இந்த பாட்டி கால வந்து ஆசை வாங்கிக்க. ம் சரிங்கம்மா. பாட்டி
நல்லா இருப்போமா.
இவ நிலாக்கு தங்கச்சி தானே?
இனி வர ஜூலை வந்தனா இருபத்தஞ்சு வயசு பிறக்கும்.
ஏன் வரங்கிற எதுவும் பார்க்கலையா?
வருது, நிறைய வருது. ஆனா
ஆனா என்ன,
இவ போடுற கண்டிஷனை கேட்டோனே அலறி அடிச்சு ஓடிடுறாங்க.
கண்டிஷனா?
அப்படி என்னப்பா அந்த பொண்ணு கண்டிஷன் போட்டுச்சு அலறி அடிச்சு ஓடுற அளவுக்கு? எதுக்கும் நாமளும் ரெண்டு ஸ்டெப் தள்ளியே நிப்போ. என்ன கண்டிஷன் போட்டிருப்பா? சிரிச்ச புள்ளையா இருக்குதே.
சரி சார், இந்த பொண்ணை பார்த்தா தப்பான கண்டிஷன் போட்ட மாதிரி தெரியலையே.
ம், என்ன கண்டிஷன் போட்டிருக்கோம்? ஆதிரா எதுக்கு என்ன அப்பப்ப பாத்துக்கிட்டே இருக்கா? இப்படி பார்க்க மாட்டாள, இதுவும் பேசணும்னு நினைக்கிறாளா?
அப்படி என்ன கண்டிஷன் போட்டா?
அதாவது இவ கல்யாணம் பண்ணிக்க போறவரே இவளை மட்டும் ஏத்துக்கிட்டா போதாதான்.
புரியல.
அதான் என் மகன் பிள்ளைல ரெண்டு இருக்குதே.
ஆமா,
அவங்களையும் ஏத்துக்கணுமா? யாருமா ஏத்துக்குவா?
என்ன ஒன்னும் புரியலையே, என்ன கண்டிஷனு?
எப்போ எப்போ சொல்லுடா, அது என்ன கண்டிஷனுப்பா? நீனே கேளுடா, ஏன்டா என்ன தொந்தரவு பண்ணுத? ப்ளீஸ் கேளுங்கப்பா. அம்மா இல்ல, அது என்னது
அதான் தெரியாதே.
தெரியாதுமா. என்ன?
செல்ல பிள்ளைங்களா இங்க வாங்க.
ஐயோ, நான் இதே மாதிரி ஒரு பிள்ளையும் பார்த்ததே இல்லையே. ம், யாருக்கு கொடுத்து வச்சிருக்குதோ? எனக்கெல்லாம் அப்படி ஒரு அதிர்ஷ்டமே கிடையாதே. குடும்பம்னு ஒண்ணு இருந்திருந்தா அம்மா பாட்ட சொல்லி ஏம்மா அந்த பிள்ளை எனக்கு பிடிச்சிருக்கு போய் பொண்ணு கேளுங்கன்னு சொல்லலாம். நம்ம தான் யாரும் இல்லாத அனாதை போய் விளையாச்சே. ஆஹ், இப்பேற்பட்ட பிள்ளைகளும் பூமியில இருக்கத்தான் செய்யுது. ஆனா நமக்கெல்லாம் இருக்காது.
அத்தை, செல்ல அக்காலங்க. அக்கா, அத்தை கூப்பிடுறாங்க. எங்க போன? அத்தை கூட தானே இருக்க சொல்லிருக்க.
அத்தையா? பச்சை பிள்ளை மாதிரி இருக்க.
அத்தை
இது ராணி பிள்ளை தானே?
இல்லம்மா, என் பேத்திகள், என் மகன் பிள்ளைகள்.
புரியுது, அதே மாதிரி இருக்குது.
இந்த பிள்ளைங்களுக்காக தான் இவ கல்யாணமே பண்ணிக்க மாட்டேங்கிறா.
ஓ,
அது எப்படிமா இந்த ரெண்டு பிள்ளை யார் ஏத்துக்குவா?
ஏமா நீ போடுற கண்டிஷனு சரியா என்ன?
தெரியும் பாட்டி, தப்புதான். என்ன கல்யாணம் பண்ணிக்க போறவங்க என்ன மட்டும் தான் எதிர்பார்ப்பாங்க. அவங்க எதிர்பார்க்காங்கக்காக நான் இவங்களை அனாதை மாதிரி போட்டுட்டு போக முடியாதே.
அதான் உங்க அம்மா இருக்காங்கல்லம்மா.
அம்மா எவ்வளவு நாள் பார்ப்பாங்க? நான் இவங்களை பிறந்தல இருந்தே வளர்த்துட்டு இருக்கேன். எனக்கு இவங்க பிள்ளைங்க மாதிரி. திடீர்னுலாம் எனக்கு இவங்களெல்லாம் விட்டுட்டு இன்னொரு வீட்டுல போய் நிரந்தரமா வாழ முடியாது. அதான் என் அண்ணன் பிள்ளைங்களை ஏத்துக்கிறவங்கள நான் மனசார ஏத்துக்குவேன். அப்படி மட்டும் என் அண்ணன் பிள்ளைகளை அவங்க ஏத்துக்கிட்டாங்கன்னா சத்தியமா சொல்றேன் பாட்டி, நான் எவ்வளவு கஷ்டம் வேணாலும் தாங்கிக்குவேன். அவங்களுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன் பாட்டி. அவங்க அம்மா அப்பாவை என் அம்மா அப்பாவை நான் பாத்துக்குவேன். அவங்க அடிச்சாலும் சரி, மிதிச்சாலும் சரி, என்னை என்ன கொடுமைப்படுத்தினாலும் சரி, நான் எல்லாத்தையும் தாங்கிக்குவேன் பாட்டி. ஏன்னா என் அண்ணன் பிள்ளைங்களை ஏத்துக்காங்களே. அப்படி ஏத்துக்கிறாங்க நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் பாட்டி.
ஏன் உங்க மைனி இறந்துட்டாங்களா?
ஆமா, அவங்க செத்துட்டாங்க.
ஓ அப்படியா? எவ்வளவு நல்ல பொண்ணு. ம் என்ன
ஒண்ணு இல்ல.
எதுக்கோ பாக்குறா, என்னன்னு தெரியலையே. ஏதோ பேசணும்னு நினைக்கிறா. நான் மனசார ஏத்துக்குவேன், ஆனா இவங்க என்ன மனசார ஏத்துக்கணுமே. எனக்கு குடும்பம் வேணும்னு ஆசை. நானும் இவங்களை என் பிள்ளையாவே வளர்ப்பேன். ம் ஆனா நமக்கு கிடைக்காத.
ஏமா, நீ சொல்ற கண்டிஷன் படி பார்த்தா உன் கல்யாணம் தள்ளி போகுமே.
பரவாயில்ல பாட்டி, காலத்துக்கு உங்களுக்கு அத்தையாவே இருந்துட்டு போறேன். பாத்தீங்களாக்கா, இப்படிதான் பேசுவா. எவ்வளவு வேதனையா இருக்கும்.
இப்பேற்பட்ட பிள்ளைய பெத்துட்டு நீங்க கவலைப்படுறீங்க. நானா இந்த என்னத்துக்கு பிள்ளைக்கு கோயில கட்டியிருப்பேன்.
ஐயா அம்மா, கோயில் வேண்டாம், அவளுக்கு ஒரு மாங்கல்யம் கிடைச்சா போதும். தினம் தினம் அடி வயித்துல நெருப்பு கட்டின மாதிரி இருக்குது. சொந்தக்காரங்க வாயில நெருப்பு அள்ளிச்சு கொட்டுறாங்கம்மா.
சொந்தக்காரங்களாலே அப்படிதானே, சொந்தத்தெல்லாம் பாக்காதீங்க.
ஏய், வாய் வச்சுக்கிட்டு சும்மா இருடா.
சரிதானடா, அந்த புள்ள நல்லா தானே செஞ்சுட்டு இருக்கு. சொந்தக்காரங்க வேலையை பார்த்தல. ஆமா, அந்த பொண்ணு சொல்ல சரிதானே. இவன் பட்ட கல்யாணம் பண்ணி போயிட்டா இந்த ரெண்டு பிள்ளைங்க யார் பாப்பா? தாய் மாதிரி யோசிக்கிறா. இந்த பிள்ளை வேண்டாம்னு சொல்ற முட்டாளா தாண்டா இருப்பான்.
அப்ப நீ கட்டிக்க வேண்டியதுனடா.
தினம் தினம் சொந்தக்காரங்க எங்களை சாகடிக்கிறாங்கம்மா. மகன் பொண்டாட்டி ஓடி போயிட்டா, ரெண்டாவது பிள்ளைக்கு புள்ளையே இல்ல, புருஷன் கூட சேர்ந்து வாழ மாட்டேங்க, அப்படி இப்படின்னு வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசுறாங்கம்மா. சரி, இவளுக்கு ஒரு நல்லது காய்ச்ச பாக்கலாம்னா இவ போடுற கண்டிஷனை பார்த்தோன்னே போயிருந்தாங்க. இதுக்கு மட்டும் இந்த சொந்தக்காரங்க விட்டா வைப்பாங்க? இவ சிரிச்ச முகமா இருக்கத பார்த்துட்டு பைத்தியக்காரி வீட்டு நடக்கதெல்லாம் பார்த்துட்டு இந்த பிள்ளைக்கு புத்தி பேதலிச்சு போயிட்டுன்னு வாய்க்கு வந்தபடி எல்லாம் காதை கட்டி விட்டுட்டு இருக்காங்கம்மா. என் காதுக்கு வந்த உடனே அப்படியே அடிவேர்லாம் கலங்குதுமா. இவ நான் எப்படி கரையத்த போறேன்னு. ஐயோ பாட்டி, எங்க அம்மாக்கு கொஞ்சம் புத்திமதி சொல்லுங்களேன். எதுக்கு பாட்டி கவலைப்படணும்? கல்யாணம் ஒண்ணுதான் வாழ்க்கை என்ன? எவ்வளவோ இருக்கு, அம்மாக்கு சொன்னா புரிய மாட்டேங்குது. என் அண்ணன் பிள்ளைகள் இருக்கு, அவங்க என் உலகம், அவங்கள படிக்க வச்சு ஆளாக்குவேன். இதுக்கு மேல என்ன பாட்டி வேணும்? இங்க கல்யாணம் நடக்கிறதுலாம் பிரச்சனை இல்ல பாட்டி, நான் சிரிக்கிறதா அங்க பிரச்சனை. எனக்கு சிரிக்கிறது பிடிச்சிருக்கு, ஆனா இங்க யாருக்குமே சிரிக்கிறது பிடிக்கல. பாட்டி சிரிப்பு பிடிக்கிறவங்க இருந்தா சொல்லுங்க பாட்டி, கண்ணை மூடிட்டு கல்யாணம் பண்ணிக்கிடுதா?
இந்த பிள்ளைய பெத்துட்டா நீ கவலைப்பட்டுட்டு இருக்க. இவ சிரிக்கிறனால நீங்க எல்லாம் புத்தியில நினைச்சிட்டு இருக்கீங்க. இங்க நிக்கிற எல்லார விட இவ தான் புத்திசாலி. அவ தெளிவா சொல்லுதா. ஆனந்தி, நீ சொல்றதும் சரிதான். கல்யாணம் ஒண்ணுதான் வாழ்க்கைன்னு இல்ல. ஆனா வாழ்க்கைக்கு கல்யாணம் முக்கியம். என்னைக்குமே ரெண்டையும் போட்டு குழப்ப கூடாது. கல்யாணம் இல்லாம வாழ்க்கை இல்ல. ஒரு மனுஷனுடைய வாழ்க்கை முழுமை அடையணும்னா நிச்சயமா அவனுக்கு திருமண பந்தம் தேவை. கடவுள் பூமிக்கு நம்ம அனுப்பும்போது நீங்க பழுகி பெருகுன்னு தான் சொன்னாரு, ஒத்தையா வாழுங்கன்னு சொல்லல. வேணும், கல்யாணமும் வாழ்க்கைக்கு முக்கியம் தான். இந்த அன்னக்கிளி பாட்டி சொல்றேன், நிச்சயமா உன்னை புரிஞ்சுக்கிட்டு உன் குணத்துக்கு ஏத்த மாதிரி உன் அண்ணன் பிள்ளைங்களை தாம் பிள்ளையா நினைக்கிற மாதிரி ஒருத்தவனை நிச்சயமா தேடி வருவாமா.
இப்ப நான் சொல்றேன் பாட்டி, உங்க வாய் முத்த பழிக்கட்டும். நீங்க சொன்னதுக்கு அப்புறம் எனக்கே புரியுது. என்னடி சொல்ற? ஆமாமா பாட்டி தெளிவா சொல்லிட்டாங்களே.
யார்கிட்ட? எங்க அம்மா கிட்டயா? இந்த பொண்ணு ரொம்ப புத்திசாலியா தான் இருக்கா. சொல்ல போனா மீனாவே தான்.
உங்ககிட்ட பேசின ரொம்ப சந்தோஷம். நான் தெளிவா போறேன். இனி யார் என்ன பேசினாலும் எனக்கு கவலை இல்ல.
இது போதும், சந்தோஷமா போயிட்டு வாங்கம்மா.
சரிம்மா, அண்ணனை கூட்டிட்டு வா. ஆ சரிங்கம்மா, போயிட்டு வரேன்.
சரி.
வா, அண்ணனை கூட்டிட்டு கிளம்பலாம். அத்தை, அப்பா கூப்பிடுறாங்க, போலாமா? ஆ, சரி வந்துட்டேன். தருணுக்கு இந்த புள்ளைய பிடிச்சிருக்கா என்ன? அந்த பொண்ணு பேசினா சிரிக்கிறான்.
சந்தோஷம் தான். தங்கங்களா, என் தங்கமே, இவங்களுக்கு இருக்க பாசம் கூட எங்க அன்னைக்கு இல்லாம போயிடுச்சு. தெரியுமா? அம்மானே சொல்லுமா. ஐயோ, இந்த பிள்ளைங்க இந்த நிலைமைக்கு ஆளாயிட்டாங்களே. தங்கங்களா, அம்மா நான் இருக்கேன். எப்ப வேணாலும் பெரியம்மா பார்க்க வாங்க. உங்களுக்கு என்ன பார்க்கணும் போலன்னா உடனே பெரியம்மா வாரேன். சரிங்க பெரியம்மா. என் தங்கங்களே, பெரியம்மா வீட்டுல கொஞ்ச நாள் இருந்துட்டு போறீங்களாம்மா? இருக்கிறது பிரச்சனை இல்ல, எங்க அத்தைக்கு நாங்க இல்லாம இருக்க முடியாது. எங்க அத்தைக்கு நாங்க தான் உசுறு. சொல்லும் போதே சந்தோஷமா இருக்கு. நீ நல்லா இருக்கணுமா? இவங்க என் பிள்ளைங்க, நான் நல்லபடியா பாத்துக்கிடுவேன். அவங்களுக்கு அம்மா இல்லைங்க ஃபீல்லாம் வராது. நான் அதை விட நல்லா பாத்துக்குவேன். ஐயோ, சின்ன பிள்ளையா இருந்தாலும் எவ்வளவு பக்குவமா பேசுறா. உண்மையிலே நீ மட்டும் இல்லைன்னா இந்த பிள்ளைங்க அனாதையா இருப்பாங்கம்மா. இல்ல இல்ல, இது என் பிள்ளைங்க, நான் ஒரு நாள் விட மாட்டேன். இவங்க என் பிள்ளைங்க, நான் நல்லபடியா பாத்துக்குவேன். நீங்க கவலைப்படாதீங்க. நான் உங்களை சந்தோஷமா தான் பாத்துட்டு இருக்கேன். அது இவங்களை பார்க்கும் போதே தெரியுதுமா நீ நல்லா பாத்துக்கிட்டு இருக்கேன்னு. நீ வேலைக்கு போறியாமா? இல்ல, நான் வேலைக்கு போயிட்டா இவங்களை யாரு பாக்குறா? நான் வேலைக்கு போக மாட்டேன். அம்மா கூட போக சொன்னாங்க, நான் போக மாட்டேன்னு சொல்லிட்டேன். நான் போயிட்டா இவங்களை யாரு பாக்குறா? எங்களுக்கு அத்தை தான் பிடிக்கும். அத்தை பிடிக்குமா? ஆமா பெரியம்மா, ரொம்ப பிடிக்கும். எங்களை ஸ்கூலுக்கு பரட்டு விடுறது, ஸ்கூல்ல கொண்டு விடுறது, கூட்டு வர்றது, அப்புறம் டியூஷன் எடுக்கிறது எல்லாமே அத்தை தான். அப்படியாம்மா? ஆமா பெரியம்மா. நீங்க கவலைப்படாதீங்க, நீ நான் பாத்துக்கிடுவேன். நீங்க என்ன பண்ண முடியும்? நீங்களே இன்னொரு ஃபேமிலி தானே வாழ்ந்துட்டு இருக்கீங்க. இங்கேயே ஏகப்பட்ட சின்ன பிள்ளைங்க இருக்காங்க. நீங்க கவலைப்படாதீங்க, நான் பாத்துக்கிடுவேன். பார்க்கவே குழி மாதிரி இருந்தாலும் ரொம்ப நல்ல பொண்ணா இருக்கா. இந்த பொண்ணுக்கு ஏதாவது ஒண்ணு பண்ணணுமே. இந்த பொண்ணு நல்லா இருந்தாதான் என் தங்கச்சி பிள்ளைங்க நல்லா இருக்க முடியும். என் தங்கச்சி பிள்ளைங்க சந்தோஷமா இருக்கணும்னா அது இவளால மட்டும்தான் முடியும். ஏதாவது ஒண்ணு பண்றேன், கூடிய சீக்கிரத்துல பண்றேன். சரி வாங்க பெரியம்மா, உங்களுக்கு சாப்பாடு வச்சு தரேன், சாப்பிடுங்க வாங்க. ஆ சரிங்க பெரியம்மா. இங்க கொஞ்ச நாள் இருந்துட்டு போறீங்களா? ஐயோ முடியாத, அம்மாக்கு வயசாயிடுச்சா, வீட்டு வேலையெல்லாம் நான் தான் பாப்பேன். ஐயோ பாவமா இருக்குது இந்த பிள்ளைய பாக்கிறதுக்கு. நிச்சயமா இதுக்கு ஒரு முடிவு எடுத்தே ஆகணும். சரிம்மா, நான் உங்களை வந்து பாக்குறேன். நீங்க எப்பனாலும் வாங்க, ஒன்னும் பிரச்சனை இல்ல. ஆ சரிம்மா தங்கம், நான் உன்ட்ட ஒண்ணு கேப்பேன். என்ன? இல்ல, நீ ரொம்ப அழகா இருக்க. Thank you. உன் அழகுக்கு ஏத்த மாதிரியே நீ குணமுள்ள பிள்ளையா இருக்க. நீ இருக்க இடத்துல சந்தோஷத்துக்கு பஞ்சமே இருக்காது. சரி, எல்லாரும் சாப்பிட போலாமா? சாப்பாடு எனக்கு ரொம்ப பிடிக்கும். நீ? ஆமா, எங்க அத்தைக்கு பிடிச்சதே சாப்பாடு ஒண்ணுதான். சரி சரி வாங்க. தங்க பிள்ளைலா, பெரியம்மா என்ன தங்க பிள்ளைலா சாப்பிட்டீங்களா? வாங்க. சரிங்க பெரியம்மா. நீங்க பெரியமாட்டுல கொஞ்ச நாள் இருந்துட்டு போறீங்களா? இல்ல பெரியம்மா, அம்மா கொண்டு விடுறேன். இன்னொரு நாள் வாரம் பெரியம்மா. சரி சரி சரி, நான் வந்து உங்களை பாக்குறேன். எங்க அண்ணன் பிள்ளைகள் மேல இவங்க என்ன பாசமா இருக்காங்க. பரவாயில்ல, எனக்கு இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என் அண்ணன் பிள்ளைகள் என்னமா கொஞ்சுறாங்க, இவங்க எல்லாம் உண்மையான பாசம் வைக்கிறாங்க. அதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. தமிழே, அந்த பிள்ளைங்களுக்கு இந்த பெரியம்மா உங்களுக்கு எல்லாம் ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சிருக்கா, வாங்க போட்டுடட்டா? ட்ரெஸ்ஸா? ஆமா ஆமா, உங்களுக்கு ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சிருக்கேன். சரி பெரியம்மா, ஆனா அத்தைக்கு எவ்வளவு பாசம். பாப்பா, அது உங்க பெரியம்மா, உனக்கு தான் எடுத்து வைக்க முடியும். மீனா, நம்ம கிட்ட எடுத்து வச்ச நிறைய இருக்குல்ல? அதெல்லாம் கவலைப்படாத, நிறைய இருக்குது. பாரு, உங்க அத்தைக்கும் சேலை எடுத்து வச்சிருக்கோம், ஒண்ணும் பிரச்சனை இல்ல. சூப்பர். அத்தை உங்களுக்கு இருக்குதா? அப்படியா? சரி சரி சரி. தாடி சம்மந்தி ரொம்ப நல்ல பிள்ளையா இருக்கு, நானும் பார்த்தேன். பாரு, உன்னால மட்டும்தான் முடியும், பாத்துக்க. சொல்லிட்டல, நான் பாத்துக்கிடுதே. நம்ம ராணி பிள்ளைகள் நல்லா இருக்கணும். நம்ம ராணி பிள்ளை நல்லா இருக்கணும்னா இந்த புள்ள நல்லா இருக்கணும். இந்த புள்ளையும் நல்லா இருக்கணும்னா அது அங்கதான் முடியும். நான் பாத்துக்கிடுதே. சொதப்பிட மாட்டிய. யாரு நான்? என்ன பண்ணுவீங்க யாது பண்ணி எனக்கு தெரியாது, அங்க முடியணும். முடிச்சிருவேன், கவலைப்படாத. உன்னால முடியும், உன்னால மட்டும்தானே முடியும்.